ஆசை தாங்க அழிவுக்கு காரணம். அஞ்சறிவு கொண்ட விலங்குகளை பாருங்கள், அதுங்க எதை குறித்து ஆசைப்படுறதில்ல. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும், இருக்க இடம் வேணும். அந்த ரெண்டு விஷயந்தான் அதுங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும். அதை குறித்து தான் அதுங்க அலைஞ்சி திரிஞ்சு ரெண்டுத்துக்காகவும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் மனுஷன் இனம் அப்படி இல்லை. நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருந்தும், உடுத்த துணி இருந்தும், இருக்க இருப்பிடம் இருந்தும், எக்ஸ்ட்ராவாக நம்ம என்னென்ன ஆசைப்படுவோம்? கார் வேணும், பங்களா வேணும், நல்ல ஸ்கூலில் நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அது வேணும் இது வேணும்னு மட்டும்தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். மனுஷனுக்கு ஆசைகள் அதிகம், அப்போ துன்பமும் அதிகம்தான். நம்ம கடந்து வர பாதையில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை மேற்கொள்ள தயாராக உன் மனசை நீ ஆயத்தப்படுத்திக்கணும். அப்போ மட்டும்தான் உனக்கு வெற்றி நிச்சயம். அப்படி இல்லைன்னா நீ இருந்தபடியே இருந்துட்டு போகலான்னு உன் எண்ணத்தை மாற்றிக்கிட்டு நீ ஏழாவே இருந்துட்டு போயிடலாம். நீ ஒன்று வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த இலக்கை அடையிற மட்டும் நீ ஓயக்கூடாது. எதிர்நீச்சல் போட்டால் தான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண முடியும். நன்றி.